அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் adaikkala anpullankal channel. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகணும்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, பாடல் வரிகளும் அவை இடம்பெற்றுள்ள நூல்களும், பாகம் 3. ஃபஸ்ட்டு, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. இந்த ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா முக்கூடற் பள்ளு. அடுத்து, துயிலும் அவர் விழிப்பாதி அகிலம் எங்கும் தேடும் துங்கர் திரிகூட மலை எங்கள் மலை அம்மே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா குற்றால குறவஞ்சி. அடுத்து, பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தே இத்தூரம், குடிக்க பதனியானேன் கொண்டு விற்க நுங்கானேன் என்ற பாடல் வரியானது ஒரு வகை நாட்டுப்புற பாடல். அடுத்து, சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். இந்த சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று என்ற பாடல் வரியானது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தினுடைய முதல் திருவந்தாதியில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து, நாணச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு நாணத்தமிழ் புரிந்த நான் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நாலாயிர திவ்ய பிரபந்தம். இந்த நாணச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு நாணத்தமிழ் புரிந்த நான் என்ற பாடல் வரியானது நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் இரண்டாம் திருவந்தாதியில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து, இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா அறநெறிச்சாரம். அடுத்து, செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்புன பலவே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்து, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனத்தில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா இயேசுகாவியம். அடுத்து, இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாமை திரிவுயில் சொல்லோடு தழாஅல் வேண்டும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். அடுத்து, கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம்.
அடுத்து தீர்வனவும் தீரா திறத்தனவும் செய்மருந்தின் ஊர்வனவும் போலாதும் உவசமத்தின் உய்ப்பனவும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நீலகேசி. அடுத்து சுத்த உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா மலரும் மாலையும். அடுத்து கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நீதிநெறி விளக்கம். அடுத்து கல்வி கரையில கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நாலடியார். அடுத்து பண்ணின் Tamil இசைப்பாடலின் பலவை முழவு அதிர கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா தேவாரம். அடுத்து அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல் செறிவு எனப்படுவது கூறியது மறாமை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா கலித்தொகை. அடுத்து கூம்பொடு மீப்பாய் களையாது என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்து நல்லியாழ் மருப்பின் மெல்ல வாங்கி பாணன் சூடான் பாடினி அணியாள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூறு. அடுத்து தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா தேவாரம். அதாவது தண்டுடுக்கை தாளந்தக்கை சாரணடம் பயில்வார் என்ற பாடல் வரியானது தேவாரத்தில் திருஞான சம்பந்தர் அவர்கள் பாடிய பாடல். அடுத்து குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா திருக்குறள். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்கள் மற்றும் மேலும் பல ஷார்ட்கட் உள்ள வீடியோக்கள் நமது சேனலில் இருக்கு, அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.